தயாரிப்பாளரும் இயக்குனருமான நடேசன் ஒரு பாடலுக்கான சுச்சுவேஷனை விளக்கி எம்எஸ்வி கிட்டையும் கவிஞர் கண்ணதாசன் கிட்டையும் சொல்றாரு. இந்த சுச்சுவேஷன் அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போனதுனால உடனடியாக ஒரு பாடலை ரெண்டு பேரும் உருவாக்குறாங்க. பாடலை வாங்கி தயாரிப்பாளர் நடேசன் அவர்கள் பார்க்குறாரு. அவருக்கு வந்து பாடல் பிடிக்கல, இந்த பாட்டு வேணாம் அப்படின்னு சொன்னதோட இந்த பாட்டை போட்ட எம்எஸ்விக்கும் கவிஞர் கண்ணதாசனுக்கும் பணம் தர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்படி கோவப்பட்ட தயாரிப்பாளரை மறுபடியும் சம்மதிக்க வைக்க எம்எஸ்வியும் கவிஞர் கண்ணதாசனும் சேர்ந்து ஒரு குறும்புத்தனத்தில் ஈடுபடுறாங்க. அதுக்கப்புறம் வேணாம் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த பாடலையே இந்த தயாரிப்பாளர் வந்து ஏற்றுக்கிறாரு. முதல்ல அவர் ஏன் வேணான்னு சொன்னார், அவரை சம்மதிக்க வைக்க எம்எஸ்வியும் கண்ணதாசனும் சேர்ந்து செய்த அந்த குறும்புத்தனம் என்ன, இந்த பாடல் என்ன, இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷம் திரைக்கதை ஆசிரியர் மா ராமச்சந்திரன், மா ரா இருக்கார் இல்லையா, அவர் எம்ஜிஆருக்காகவே ஒரு கதையை வந்து உருவாக்குறாரு. இதை போய் நடேஷ் பிக்சர்ஸ் உடைய அதிபர் இயக்குனரும் தயாரிப்பாளருமான நடேசன் அவர்கள்ட்ட போய் சொல்றாரு. அவருக்கு இந்த கதை ரொம்பவே பிடிச்சி போயிடுது. சரி, எம்ஜிஆரை வச்சு இந்த படத்தை வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. படத்தோட பேர் வந்து என் கடமை. இதில் கதாநாயகியாக சரோஜாதேவியை முடிவு பண்ணிடுறாங்க. இசை வந்து மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி தேர்வு செய்யப்படுகிறார்கள். அதே மாதிரி படத்துடைய பாடல்கள் முழுவதும் கவிஞர் கண்ணதாசன் வந்து கொடுத்து எழுதி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. ஒரு படம் அப்படின்னு சொன்னாலே அதில் வந்து முதல் வேலை என்ன அப்படின்னு சொன்னால் படத்துக்கான பாடல்களை உருவாக்குறதா. இந்த பாடல்களை உருவாக்குறதுக்காக தயாரிப்பாளர் இயக்குனர் நடேசன், அதே மாதிரி எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள், கவிஞர் கண்ணதாசன் மூணு பேரும் வந்து சந்திக்கிறாங்க. இப்போ இதில் ஒரு குறிப்பிட்ட பாடலுக்கான சுச்சுவேஷனை விளக்கி படத்துடைய தயாரிப்பாளரும் இயக்குனருமான நடேசன் அவர்கள் சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த பாட்டுக்கு அவர் சொன்ன ஒரு சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, படத்துடைய கதைப்படி எம்.ஜி.ஆர் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக இருப்பார். அப்போ சாலையில் ஒரு குழந்தையோட ஒரு அபலை பெண்ணை சந்திப்பார். அவங்க கதையை கேட்கும்போது மாமனாரால் பழிவாங்கப்பட்ட பெண் அப்படிங்கிறது தெரியும். கணவன் இல்லாமல் விதவையாக இருப்பாங்க. இந்த மாமனார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம் ஆர் ராதா. எம்.ஜி.ஆர் அவர்கள் நியாயம் கேட்கறதுக்காக எம் ஆர் ராதா வீட்டுக்கு போவார். அடிக்கடி அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா எம் ஆர் ராதாவுடைய மகளாக இருக்கக்கூடிய சரோஜாதேவி மேலே காதல் வயப்படும். ரெண்டு பேரும் வந்து ஒரு காதல் வயப்பட்ட ஒரு நிலைமையில இருப்பாங்க. இப்போ இந்த வழக்குக்காக எம்.ஜி.ஆர் என்ன பண்ணியிருப்பாரு, அந்த ஊரில் ஒரு அறை எடுத்து தங்கியிருப்பார். அங்கே அடிக்கடி எம்ஜிஆரை சந்திக்கிறதுக்கு சரோஜாதேவி வந்துட்டு போவாங்க. ஒரு நாள் அவங்க அறைக்குள்ளே வந்திருக்காங்க அப்படின்னு தெரியாமல் எம்.ஜி.ஆர் அவர்கள் கதவை பூட்டிட்டு இந்த கேஸ் விஷயமா வெளியே போயிடுவார். ரொம்ப நேரம் கழிச்சு வந்து அறை கதவை திறக்கும் போது வந்து பார்த்தா உள்ள சரோஜாதேவி இருப்பாங்க. இவருக்கு வந்து பதட்டமாயிரும். நான் வந்து ஒரு வயசு பையன், நீங்கள் ஒரு வயசு பொண்ணு, ரெண்டு பேரும் இப்படி தனி அறையில் இருக்கிறத பார்த்தா உலகம் தப்பாக நினச்சிக்கும், நீங்கள் சீக்கிரமாக இங்கே இருந்து போங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அவசரமாக அனுப்புவார். ஆனால் ஒரு காதலி ஒரு காதலன் மேலே ஒரு ஒரு காதல் வயப்பட்ட ஒரு நிலைமையில வந்திருக்காங்க, அப்படின்னு தெரியாமல் கதாநாயகன் கோவமாக சொன்னதுனால இந்த கதாநாயகி கோச்சிட்டு போயிடுவாங்க. இப்போ கதாநாயகன் போய் அந்த கதா கதாநாயகியை சமாதானப்படுத்துகிற மாதிரியாக ஒரு சுச்சுவேஷன் இதில் வரக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னு சொல்லி படத்தோடைய இயக்குனர் நடேசன் அவர்கள் இந்த சுச்சுவேஷனை விளக்கி சொல்றாரு. வழக்கமாக வரக்கூடிய காதல் பாடல்களை விட இது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது, சமாதானப்படுத்துகிற மாதிரி இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு காதல் பாடல். இது எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. அதனால இந்த பாட்டுக்காக உடனடியாக வந்து ஒரு டியூனை போடுறாரு. தன்னான்னா தன்னான்னா தன்னானன்னா தன்னை தானன்ன தானா தன்னானன்னா அப்படின்னு ஒரு டியூனை போடுறாரு. க கவிஞர் கண்ணதாசனுக்கும் சுச்சுவேஷன் ரொம்ப வித்தியாசமாக இருந்தோன்னா அவருக்கும் சிந்தனைகள் வந்து உடனடியாக அவர் வந்து ஒரு பல்லவி வந்து சொல்கிறாரு. ஹலோ மிஸ் ஹலோ மிஸ் எங்கே போறீங்க, ஏன் இந்த கோபம், கொஞ்சம் நில்லுங்க அப்படிங்கிறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இயக்குனர் நடேசன் அவர்களுக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா இப்போதான் நம்ம சுச்சுவேஷனை சொல்லி முடிச்சோம், சொல்லி முடிச்ச அடுத்த செகண்ட்லேயே இவர் எப்படி வந்து டியூனை சொல்கிறாரு, இவர் அடுத்த செகண்ட்லேயே எப்படி வந்து பல்லவியை வந்து சொல்கிறாரு. இதை வந்து இதில் பாடி பார்த்தா இது சரியாக வருமா, இந்த பாட்டு நல்லா இருக்குமா, இந்த சுச்சுவேஷனுக்கு பொருத்தமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி அவர் சந்தேகமாக பார்த்துக்கிட்டே இருக்காரு. எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் பாடும்போது தான் அந்த பாடலுடைய இனிமை அப்படிங்கிறது தெரியுது.
ஹலோ மிஸ், ஹலோ மிஸ், எங்கே போறீங்க? இன்று ஏன் இந்த கோபம், கொஞ்சம் நில்லுங்க.
பல்லவி உடனடியாக முடிஞ்சிருது. உடனே எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் சரணத்துக்கான டியூன்களை கடகடன் போட ஆரம்பிக்கிறாரு. இந்த சுச்சுவேஷன் கவிஞருக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்ததுனால அவரும் கடகடன்னு இரண்டு சரணங்களை வந்து எழுதுறாரு. தன்னந்தனியாக போகாதீங்க, உங்க தலதல உடம்புக்கு ஆகாதுங்க, வழித்துணையாக வாரேனுங்க, இந்த வாலிப மனசை மிஸ் பண்ணாதீங்க, கண்ணழகை கண்டால் கூட்டம் சேருங்க, காளையர்கள் நெஞ்சில் ஆசை தோணுங்க, மாப்பிள்ளை போலே நான் வரும்போது பார்ப்பவர் உள்ளம் ஆறாதுங்க அப்படின்னு சொல்லி இந்த கதாநாயகன் நாயகியை சமாதானப்படுத்துகிற அந்த காதல் பாடலை ரொம்ப அழகாக கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் அப்படியே எழுதிட்டு போயிட்டே இருக்கார். இதற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இதை டியூனில் போட்டு அப்படியே பாடிக்கிட்டே இருந்துட்டு இயக்குனர் பக்கம் திரும்பி, அண்ணன் உங்களுக்கு பாட்டு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்படி கேட்ட உடனே அது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்த நடேசன் இருக்கார்ல இயக்குனர், அவருக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. அவர் சொல்லியிருக்காரு, இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல, இதை இதோட நிறுத்திடுங்க, எனக்கு இந்த பாட்டு வேணாம், வேற ஏதாவது ஒரு பாட்டு போட்டு கொடுங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக சொல்லியிருக்காரு. கவிஞருக்கும் எம்எஸ்விக்கும் ஒன்றுமே புரியலை. உடனே கவிஞர் கேட்டிருக்காரு, அண்ணன் டியூன் நல்லா இருக்குது, பாட்டு நல்லா இருக்குது, அப்புறம் ஏன் நீங்கள் பாடல் வேணான்னு சொல்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஏன் உங்கள் ரெண்டு பேத்துக்கு நான் பணம் கொடுக்கலையா, நானே இப்போ தான் சுச்சுவேஷனை சொன்னேன், சொன்ன உடனே யோசிக்காமல் அவரும் டியூனை போடுறாரு, நீங்களும் யோசிக்காமல் உடனே உடனே பாட்டு எழுதி வரிகளை எழுதி உடனே இந்த பாடலை வந்து இப்போ வந்து முடிக்க போகிறீங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் வந்து இந்த பாட்டுக்கு வந்து பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாரு. இது என்ன நடக்குதுன்னா, விலை கம்மியாக வந்து ஒரு பொருளை விற்றா அந்த பொருள் தரமில்லாத பொருள் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த இயக்குனருடைய பார்வையில் ரெண்டு நாள் மூணு நாள் டைம் எடுத்துக்கிட்டு நல்லா ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு பாடலை உருவாக்குனாதான் அது வந்து ஒரு நல்ல பாடல் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு எண்ணம் இருந்திருக்குது. ஆனால் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுக்கு ஒரு சுச்சுவேஷனை சொன்னோடனே டியூனை சொல்லக்கூடிய ஒரு ஞானம் இருக்குது அப்படிங்கிறதையும், கவிஞர் கண்ணதாசனுக்கு வந்து சுச்சுவேஷனை சொன்னோடனே வரிகளை சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய தன்மை இருந்தது, ஒரு திறமை இருந்தது அப்படிங்கிறதையும் அவர் வந்து வேற மாதிரியான ஒரு ஆங்கிளில் பார்த்துட்டாரு. இப்போ மற்றவங்களா இருந்தால் ஒரு சுச்சுவேஷனை சொன்னோன்னே எப்படி அழகாக ஒரு பாடலை வந்து உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த இயக்குனருடைய பார்வை வேற மாதிரி இருந்தது. வேகமாக ரொம்ப குறுகிய கால அவகாசத்தில் சிரத்தை இல்லாமல் அது தன்னுடைய படத்துக்கு பாடலை வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அவர் வந்து கோச்சிட்டு போயிறாரு. இதே நாளா பெரிய வம்பா போச்சு, இவர் எப்படி சமாதானப்படுத்துறது அப்படின்னு சொல்லி அவர் போனதுக்கப்புறம் எம்எஸ்வியும் கவிஞர் கண்ணதாசனும் சேர்ந்து பேசுகிறாங்க. சரி, அவரை வந்து வழிக்கு கொண்டு வரதுக்கு ஒரு குறும்புத்தனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. இப்போ ரெண்டு நாள் நேரம் எடுத்துக்கிட்டு இந்த பாடலை போட்டு முடிச்சாதான் அவர் வந்து ஒத்துக்குவார் நல்ல பாட்டுன்னு. அப்போ என்ன பண்ணுவோம், ஒரு ரெண்டு நாள் இந்த பாடல் பாடலுக்கு வந்து நீ இசையமைக்கிற மாதிரி இசையமை, நானும் வந்து எழுதுகிற மாதிரி எழுதிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு நாள் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் ஹார்மோனிய பெட்டியை போட்டு உருட்டிக்கிட்டே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் முடிஞ்ச உடனே வந்து இயக்குனர் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, அண்ணா நீங்கள் நல்லா பாட்டு வரணும்னு சொல்லிட்டீங்க, அதனால் இன்றைக்கி ஒரு நாளைக்குள்ளே இந்த பாட்டை முடிக்க முடியல, பேசாமல் போயிட்டு நாளைக்கு வந்து மறுபடியும் நாங்கள் வந்து தொடர்ந்து இந்த பாடலை வந்து பண்ணுறோம் அப்படின்ட்டு மறுபடியும் அடுத்த நாள் வந்து கவிஞர் கண்ணதாசன் மிச்சம் இருக்கிற ஒரு சரணத்தை எழுதுறாரு, எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைக்கிறார். இப்படி ரெண்டு நாள் பாவலா பண்ணதற்கு பிறகு அதுக்கப்புறம் நேற்று இசையமைச்சாங்களா அதே பாடலை கொண்டு போய் ரெண்டு பேரும் அந்த இயக்குனர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ அவருக்கு பரம சந்தோஷம். அவர் என்ன நினச்சிக்கிறார் அப்படின்னா, பரவாயில்ல ரெண்டு பேரும் ரெண்டு நாள் சேர்ந்து நம்ம சொன்னதுக்காக அழகாக உட்காந்து இந்த பாடலை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி திருப்தியோடு மறுபடியும் அதே பாடலை ஏற்றுக்கொள்கிறார். அதுதான் இந்த திரைப்படத்தில் ஹலோ மிஸ் ஹலோ மிஸ் எங்கே போறீங்க அப்படிங்கிற பாடலாக வந்து அந்த பாடலும் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. இயக்குனர் நடேசன் அவர்கள் ஒரு சிச்சுவேஷனை சொன்னதும் கண்ணிமைக்கிற நேரத்தில் எம்எஸ்வியும் கவிஞர் கண்ணதாசனும் ஒரு அழகிய பாடலை அந்த சுச்சுவேஷனுக்கு உருவாக்குனதும், உடனே செய்யப்பட்டதற்காகவே அந்த பாடலை அந்த இயக்குனர் மறுத்ததும், அதற்கு பிறகு ரெண்டு நாட்கள் அந்த பாடலுக்கு வேலை செய்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அந்த இயக்குனரை இவங்க ரெண்டு பேரும் திருப்திப்படுத்தினாங்க அப்படிங்கிறதும் சுவாரஸ்யமான செய்திகள். இப்படிப்பட்ட ஆச்சரியமான தகவல்கள் எல்லாம் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில நடந்திருக்குது அப்படின்னு சொன்னா அதுதாங்க நம்ம கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அதனால தான் அந்த பாடல்களை விட அந்த பாடல் பிறந்த கதைகள் ரொம்பவே சுவாரஸ்யமானது அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த வகையில் இந்த ஒரு பாடல் பிறந்த கதையை உங்களோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களையெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.